ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்திருக்கிற அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு இன்றைக்கு கோடிக்கணக்கான பௌர்ணமி கிரிவலத்துல இரவும் பகலுமா கிரிவலம் வந்துட்டு இருக்காங்க. இங்க நம்ம எட்டு லிங்கங்களை தரிசனம் செய்யும் பொழுது எட்டு அஷ்டதிக்கு பாலகர்களும் இந்திரலோகத்துல ஒரு சாபம் பெற்று அதனை தீர்ப்பதற்காக இங்க வந்து தவம் புரிந்து அவங்களுடைய சாபம் தீர்ந்த இடமாக இந்த இடம் இருப்பதனால திருவண்ணாமலை எட்டு அஹ், லிங்கங்களும் அஷ்டதிக்கு பாலகர்களும் எட்டு திசையில அம எட்டு திசை வாங்கம்மா எட்டு திசையில இங்க அமர்ந்து எல்லோருக்கும் அருள்பாலிப்பதாக ஒரு வரலாறு இருக்கிறது. முதல்ல நம்ம இந்திரலிங்கம், இரண்டாவதா அக்னிலிங்கம், மூன்றாவதா யமலிங்கம், நான்காவதா வாயுலிங்கம், ஐந்தாவதாக வர்ணலிங்கம், ஆறாவதாக நிருத்துலிங்கம், ஏழாவதாக குபேரலிங்கம், எட்டாவதாக ஈசானியலிங்கம். இந்த எட்டு லிங்கங்களை நாம தொடர்ச்சியா இந்த கிரிவல பாதையில தரிசனம் செய்யற அதே சமயத்துல பல ஜீவ சமாதிகளும் மூலிகைகளும் நிறைந்த இந்த பகுதியில நாம கிரிவலம் வரும்பொழுது நம்மளுடைய மனதுக்கும் உடலுக்கும் மேலும் நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கக்கூடிய உன்னதமான மலையாக இந்த திருவண்ணாமலை திகழ்கிறது. ஓம் நம சிவாய. ஓம்.